திருச்சியில் ஆடிப்பெருக்கு திருவிழா கொண்டாட்டம். ஏராளமான மக்கள் காவிரி கரையோரம் திரண்டனர். திருச்சி ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் படித்துறையில் ஆடிப்பெருக்கு விழாவை கொண்டாட பக்தர்கள் அதிக அளவில் குவிந்து வருகின்றனர். மேலும் படித்துறையில் வாழை இலை விரித்து அதில் மஞ்சள் பிள்ளையாரை வைத்து தேங்காய், அரிசி, வெல்லம், பழ வகைகள் உட்பட மங்கள பொருட்களை படையலிட்டு பூஜை செய்தும் வருகின்றனர். அதன் பின்னர் காவிரி ஆற்றுக்கு தீபாராதனை காட்டி வழிபட்டனர். சுமங்கலி பெண்கள் ஒருவருக்கொருவர் மஞ்சள் கயிற்றை கழுத்தில் மாட்டிக்கொண்டனர். மேலும் திருமணமாகாத இளம் பெண்களும் தங்களுக்கு திருமணம் நடக்க வேண்டி கையில் மஞ்சள் கயிறு கட்டிக்கொண்டனர். மேலும் கணவருக்கு நீண்ட ஆயுளும் நீடித்த செல்வமும் வழங்க வேண்டும் என்று சுமங்கலி பெண்கள் அனைவரும் காவிரி தாயை பிரார்த்தித்து தங்களது தாலியை பிரித்து புது தாலியை கட்டிக்கொண்டனர். இளைய பெண்களுக்கும் கட்டிவிட்டனர். தமிழர்கள் பாரம்பரியமாக கொண்டாடும் ஆடிப்பெருக்கு விழா காவிரி ஆற்று வெள்ளம் போலவே காவிரி கரையோர மக்களிடம் மகிழ்ச்சியை கரை புரண்டோட வைத்துள்ளது. அதேபோல் ஆடிப்பெருக்கான இன்று திருச்சி ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் படித்துறை, குடமுருட்டி ஐயாளம்மன் படித்துறை, ஓடத்துறை ஆற்றழகிய சிங்கர் படித்துறை உள்ளிட்ட காவிரி படித்துறைகளில் ஏராளமான பொதுமக்கள் கூடியுள்ளனர். ஆடிப்பெருக்கு திருவிழாவை முன்னிட்டு பொதுமக்கள் கொண்டாடுவதற்கு ஏதுவான அனைத்து ஏற்பாடுகளையும் மாவட்ட நிர்வாகம் தயார் செய்துள்ளது. காவிரி கரைகள் ஓரம் தடுப்புகள் அமைக்கப்பட்டு பொதுமக்கள் ஆற்றின் உள்ளே செல்லாதவாறு காவல்துறையினர் தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் ஆடிப்பெருக்கு விழாவை கொண்டாட வரும் மக்கள் காவல்துறை அறிவுரைப்படி ஆற்றில் சில இடங்களில் மட்டுமே குளிக்க வேண்டும் என்றும், தடையை மீறி வேறு எங்காவது பொதுமக்கள் ஆற்றங்கரையோரம் இறங்கினால் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் தெரிவித்துள்ளார்.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு eTamil Newsuடன் இணைந்திருங்கள்.